இன்றைக்கி சென்னையில் ஒரு பெரிய தலித் தலைவர்கள் கொல்லப்பட்டார்கள். கொல்லப்படும் போது திருமாவளவன் போன்றவர்கள் எல்லாரும் போய் அஞ்சலி செலுத்தினார்கள். அவர்களுக்கு தெரிய வேண்டாமா? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி நம்ம இருக்கமே, தலித்து தலைவர்கள்லாம் கொல்லப்படுறாங்களே, ஆட்சி முறை சரியில்லையே, காவல்துறை என்ன பண்ணுது, இதெல்லாம் கேள்வி கேட்டு திருமாவளவன் வெளியே வரலாம்ல. அவருக்கு வந்து மக்கள் வாக்களித்து வந்து அவர் வந்து முதலமைச்சர் ஆகலை, காலில் விழுந்து முதலமைச்சர் ஆனவர். ஊழல் இருக்கக்கூடாது. ஊழல் இல்லாமல் இந்த மக்களை நல்வழியில் ஆட்சி செய்யணும். தமிழகத்தில் சுகாதாரம் வேணும், தண்ணி வேணும், ரேஷன் கடையில் அரிசி பருப்பு நிலையாக கொடுக்க வேண்டும். வரக்கூடிய இருபத்தி ஆறில் ஆட்சி அமைத்தால் எங்களுடைய annamalai முதல்வர் ஆவார் என்ப நம்பிக்கையோடு நாங்கள் இந்த ஐநூறு நாட்கள் வேலை செய்கிறோம்.
வணக்கம் சார். N Tamil நேயர்களுக்காக மீண்டும் உங்களை சந்திக்க உள்ளதில் மகிழ்ச்சி அடைகிறோம். வணக்கம்
வணக்கம் n Tamil நேயர்களுக்கு.
இப்போ பாரதிய ஜனதா கூட செயற்குழு கூட்டம் நடைபெற்றிருக்கு. இதில் annamalai அவர்கள் ஐநூறு நாள் திட்டம் அப்படிங்கிற சொல்லியிருக்காரு. பல்வேறு விவாதங்கள் அதில் இருக்குது. என்ன அந்த ஐநூறு நாள்?
அதாவது வந்து ஐநூறு நாட்கள் மிகவும் கடுமையாக உழைக்க சொல்லியிருக்கிறார். இப்போ அடுத்து சட்டமன்ற தேர்தல், தமிழக சட்டமன்ற தேர்தல் வருகிறது. எப்படி பாராளுமன்றத்தில் இவ்வளோ உழைத்தீங்களோ, இவ்வளோ வேலை செய்தீர்களோ, அதே போல் பல மடங்கு ஐநூறு நாட்களும் பாரதிய ஜனதா கட்சி என்னென்ன செய்திருக்கிறது, அதனுடைய ஒவ்வொரு செயல்களையும் மக்கள்கிட்ட சொல்ல வேண்டும். தெருமுனை கூட்டம் போட வேண்டும். தெருமுனை கூட்டத்தில் ஒவ்வொருத்தரும் பாரதிய ஜனதா கட்சி செய்த ஒவ்வொரு சாதனைகளை சொல்ல வேண்டும். சொல்லி வாக்குகளை சேகரிக்க வேண்டும். நல்லவர்களை நாம் அணுக வேண்டும். நல்ல ஆட்சி கொடுக்க வேண்டும் என்றால் நாம் மக்களை போய் சந்திக்க வேண்டும். பல மடங்கு உழைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். நேர்மையாக உழைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்.
இல்லை, இந்த நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பல்வேறு இடங்களில் வாக்கு குறைந்திருக்கிறது. இதில் மாவட்ட அந்த பொறுப்பாளர்களே சரிவர வேலை பார்க்கல, ஒரு குறிப்பிட்ட பகுதிகள் மட்டும் கடுமையாக உழைத்திருக்காங்க, மற்றவர்கள் உழைக்கவில்லை என்கிற ஒரு இதையும் சொன்னதாக ஒரு தகவல். அது
மற்றவங்க உழைக்கவில்லை அப்படின்னு சொல்ல, எல்லாரும் உழைத்திருக்கிறார்கள். மாவட்ட தலைவர்கள்லாம் அவங்கவுங்க மாவட்டத்தில் வேலை செஞ்சுருக்கிறாங்க. அவங்க பூத்து, அவங்க சக்தி கேந்திர பொறுப்பாளர்கள்லாம் இருந்திருக்காங்க. அவங்களுடைய பூத்திலே சில மாவட்ட தலைவர்கள் வெற்றி பெறவில்லை, வாக்குகள் அதிகமாக வாங்கவில்லை. அதை சுட்டி காட்டினார். நீங்கள் உங்களுடைய பூத்திலே நீங்கள் வந்து வேலை செய்து வாக்குகளை வாங்கவில்லை என்றால் நீங்கள் மாவட்ட தலைவர்களாக இருப்பதற்கு ஒரு தகுதி கம்மியாக தானே இருக்குது. அதை வந்து நீங்கள் வேலை செய்யலைன்னு சொல்லலை, வேலை செஞ்சுருக்கீங்க. உங்களுடைய பூத்தில் நீங்கள் என்ன வேலை செஞ்சீங்க? உங்களுடைய பூத்தில் நீங்கள் வேலை செஞ்சால் தானே மாவட்டம் பூரா வேலை செய்வீங்க. அதை சுட்டி காட்டினார், அவ்வளோதான்.
அதுவும் இல்லாமல் ஒருவர் கட்சிக்கு வரும்போது அந்த மேல் பதவிக்கு உடனே ஆசைப்படக்கூடாது, அடி அந்த அடிப்பட்ட பொறுப்பிலிருந்து அங்கே படிப்படியாக முன்னேறணும். இதில் பலர் வந்து வந்த உடனேயே எனக்கு பெரிய பொறுப்பு வேணுங்கிற எண்ணத்தில் தான் சிலர் வர்றாங்க. இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
அதாவது வந்து அப்படின்னா அதுக்கு வேறு சில காரணங்கள்லாம் சொல்லுவாங்க. அவர் வந்து அப்படி சொல்லலை, வேலை செய்து விட்டு பொறுப்புகளை கேளுங்க. நீங்கள் கட்சிக்கு என்ன வேலை செஞ்சுருக்கீங்க அதை சொல்லுங்கள். கட்சிக்கு வேலை செஞ்சுட்டு ஒவ்வொரு பொறுப்பாக கீழேருந்து கிளை இருக்குது, சக்தி கேந்திர பொறுப்பு இருக்குது, வட்ட பொறுப்பு இருக்குது, மண்டல பொறுப்பு இருக்குது, மாவட்ட பொறுப்பு இருக்குது, அதுக்கப்புறம் தான் மாநிலத்துக்கு வரணும். அந்த வேலைகள்லாம் செய்து விட்டு வர சொல்கிறார். அதான் வேற ஒன்றும் இல்லை, நல்ல ஒரு நல்ல வழியை தான் அவர் சொல்லி கொடுக்குறாரு.
இப்போ பல நாள்களாக லண்டன் செல்கிறார் annamalai என்ற ப செய்திகள் வந்து பரபரப்பாக பேசப்பட்ட சூழ்நிலையில் திடீர் லண்டன் பயணம் ரத்து.
ம்
அங்கே போய்விட்டால் நமக்கு திரும்ப வந்து அந்த தலைமை பொறுப்பு வராது அப்படிங்கிறதுனால லண்டன் பொறுப்பை ரத்து பண்ணிட்டாரா?
அப்படியெல்லாம் இல்லை. இப்போ நாங்கள் எங்களவே ஒரு ஐநூறு நாள் கடுமையாக உழைக்க சொல்லியிருக்கிறாரு. இப்போ லண்டனுக்கு போனால் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் அந்த அது வந்து கொஞ்சம் நாட்கள் அதிகரிப்பு. அதை விட அந்த ஆறு மாதம் இங்கேருந்து உழைச்சா நாங்கள் அடுத்த சட்டமன்றத்தை பிடிப்போம். இவர் தலைமையில் வேலை செஞ்சாதான் சாதி சமயம் இல்லாமல் சாதி சமயம் இல்லாமல் தமிழகத்தில் இவர் இவர் தலைமையில் வேலை நடக்கும்.
இப்போ annamalai அவர்கள் எந்த ஒரு சாதி சமயம் இல்லாமல் bjp யில் ஆட்கள் சேர்ப்பதாக இருக்கட்டும், அந்த கட்டமைப்பு அப்படி வச்சிருக்காருன்னு சொல்கிறீங்களா?
எல்லாத்தையும் ஒன்று போல் அரவணைக்கிறார். கட்சியில் வந்து எல்லாத்தையும் ஒன்று போல் அரவணைச்சு.
அப்போ இதுக்கு முன்னாடி அந்த சாதியான கட்டமைப்பு இருந்ததா?
ஆமாம், அங்கே வந்து சாதி கட்டமைப்பை உடைத்தார் annamalai. சாதி மத கட்டமைப்பை உடைத்து பாரதிய ஜனதா கட்சி கட்சி தொண்டர்கள், அதான் வந்து இதுக்கு அரசு வந்து கொடுக்குற ஒதுக்கீடு வேற, ஒரு கட்சி தலைவர் நடந்துக்கிற முறை இருக்குல்ல, அதை செம்மையாக செயல்படுகிறார் annamalai அவர்கள். எல்லோரையும் அரவணைத்து எல்லா கட்சி தொண்டர்கள், நம் கட்சிக்காரர்கள், இதில் சாதி மதம் பார்க்காமல் அண்ணன் தம்பி போல் சகோதரர்கள் போல் எங்களை எல்லாம் அன்புக்கு முதுகில் தட்டி கொடுத்து வேலை வாங்குற ஒரு பெரிய அன்பான தலைவர், நேர்மையான தலைவர், உண்மையான தலைவர். அதை வந்து எந்த இடத்துலையும் எங்களால் சொல்ல முடியும்.
இப்போ நடைபெறுகின்ற விக்கிரவாண்டி அந்த இடைத்தேர்தலில் இந்த பிஜி bjp வந்து பாமகவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. எந்த சதவீ இப்போ எப்படி இருக்கும்? இப்போ அந்த bjpக்கு அங்கே ஓட்டு வங்கி அப்படி அந்த அளவுக்கு இல்லை, அது எப்படி அந்த ஆதரவு கொடுத்ததுனால பாமகவுக்கு அங்கே வெற்றி வாய்ப்பு இருக்கும்?
அதாவது வந்து ஒரு ஓட்டில் வின் பண்ணாலும் வின்னிங் தான், ஆயிரம் ஓட்டில் வின்னிங் பண்ணாலும் வின்னிங் தான். எங்களுக்கு ஒரு சதவீதம் வாக்குகள் இருக்கிறது. இப்போ நாங்கள் எல்லா பாரலா பாராளுமன்றத்தில் வந்து ஓட்டு சதவீதம்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு பன்னெண்டு புள்ளி தமிழகத்தில் கிடச்சிருக்கு. விக்கிரவாண்டி தேர்தலில் வந்து எங்களுக்கு அந்த தொகுதியில் ஒரு இருபத்தஞ்சாயிரம் ஓட்டு முப்பதாயிரம் ஓட்டு எங்கள் bjp க்கு மட்டும் இருக்குது தனிப்பட்ட முறையில்.
தனிப்பட்ட
இது பாட்டாளி மக்கள் கட்சி சேரும்போது அவர்களுக்கு சமூக வாக்கு அங்கே இருக்கிறது. அந்த தொகுதியில் பெரும்பான்மையான சமூகம் வந்து ராமதாசுடைய வன்னியர் சமூகம் இருக்கிறது.
வன்னியர் சமூக மக்கள். ஆ
அந்த வாக்குகள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு முழுமையாக விழும். ரெண்டாவது வந்து நியாயத்தை நேர்மையாக கொண்ட எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சி annamalai உடைய ஃபாலோவர் நிறைய பேர் இருக்கிறாங்க. சில வாக்குகள் விழுந்து நாங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அதிமுக கூட்டணியில் இல்லை, அவங்க பிரிஞ்சிருக்காங்க. இருந்தாலும் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் படத்தை வைத்து வாக்கு கேட்பது எந்த விதத்தில் நீங்கள் இதை இது
அதாவது அதிமுகவில் இருக்கிற வரைக்கும் ஜெயலலிதா வந்து அதிமுக கட்சி தலைவர், முதலமைச்சர் ஆனவொடனே தமிழக மக்களோட முதலமைச்சர். அவங்க இப்போ அதாவது வந்து இயற்கை எய்தி விட்டார்கள். அதனால் அவங்க வந்து இந்த தமிழக மக்களுக்கு சொந்தம்தான், அதிமுகவுக்கு மட்டும் சொந்தம் இல்லை. அவங்க முதலமைச்சர் இல்லையா?
இல்லை, அதே அன்புமணி அவர்கள் அந்த தப்பு செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், அதையே ஜெயலலிதா அவர்களை சொன்னவங்க இப்போ அவர்களே அவங்கள வச்சுட்டு கேட்குறாங்களே, இது நியாயமா?
ம்
அது
ஒரு மறைந்த தலைவர், ஒரு இந்த நாட்டு மக்களுடைய எல்லா பணிகளையும் செய்த ஒரு முதலமைச்சருங்க ரீதியில் இந்த தமிழக மக்களுக்கு எங்களுடைய முதலமைச்சர் படத்தை வச்சு வாக்கு கேட்கிற உரிமை உண்டு. அதை வந்து admk அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு அவங்களுக்கு அருகதில்லை. முதலமைச்சர் அவங்க கட்சி தலைவராக இருந்தால் நாங்கள் வைக்க மாட்டோம்
பொதுவானவர்கள்னு வைக்கிறீங்க.
கண்டிப்பாக.
இப்போ இப்போ திமுக இப்போ பலமான இல்லைனாலும் அதிக பணத்தை எங்கள் ஓட்டுக்கு கொடுக்க கொடுக்குறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அப்புறம் நாம் தமிழர்கள் வேட்பாளர் வந்து போகும்போது கல்லெடுத்து அடிக்கிறது, இது போன்ற பிரச்சனைகளை திமுக வந்து ஏற்படுத்துகிறாங்க. வெற்றி பெறுவோம்னு தெரிஞ்சு ஏன் அப்புறம் அந்த இதெல்லாம் செய்கிறாங்க அவங்க?
அவங்களுக்கு இது தொழிலாக போச்சு. அதாவது வந்து இடைத்தேர்தலில் வந்து தோத்துட்டோம்னா ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளம், அவமானம் ஆயிரும். அதனால் ஒவ்வொரு கட்சிகளை துன்புறுத்துறது, கல்லை வச்சு எரியறது, இந்த மாதிரி வீட்டுக்கு சேலைகள் வேஷ்டிகள் பணம் கொடுக்கறது, இது அவங்களுடைய வழக்கம்.
இல்லை, அவங்களோட சாதனையை செய்ய திராவிட மாடல் சாதனை செஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படி சொன்னாலே ஜெயிக்கலாமே, அதுக்கப்புறம் ஏன் மக்களுக்கு பணம் கொடுக்கணும்?
என்ன என்ன சாதனை செய்தார்கள் இது வரைக்கும்? கொலைகள் நடந்திருக்கு தமிழகம் ஃபுல்லாக. எங்கு பார்த்தாலும் தலித்துகள் கொலை, தலித்து தலைவர்கள் கொலை, தலித்துகள் ஏதாச்சும் ஒரு இளைஞர்கள் ஒரு முன் முதன்மாக ஒரு படிங்க எல்லாத்துக்கும் ஒரு புத்திய சொல்கிற சின்ன சின்ன பசங்களை வெட்டி கொல்றது, இந்த மாதிரி வேலை தான் தமிழகத்தில் நிறைய நடந்துக்கிட்டு இருக்கு.
இல்லை இல்லைப்பா, நீங்கள் தலித்துகள்னு சொல்கிறீங்க, அவங்க இது அவங்க ச ச இதில் கூட்டணியில் கூட பல த தலித் தலைவர்கள்லாம் உறுதுணையாக இருக்காங்க, அவங்க கேட்கக்கூடாது அதெல்லாம்?
வன்முறை நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன் அந்த தலைவர்களுக்கு புத்தி வேண்டாமா? இன்னைக்கு இன்னைக்கு சென்னையில் ஒரு பெரிய தலித் தலைவர்கள் கொல்லப்பட்டார்கள். கொல்லப்படும் போது திருமாவளவன் போன்றவர்கள் எல்லாரும் போய் அஞ்சலி செலுத்தினார்கள். அவர்களுக்கு தெரிய வேண்டாமா? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி நம்ம இருக்கமே, தலித்து தலைவர்கள்லாம் கொல்லப்படுறாங்களே, ஆட்சி முறை சரியில்லையே, காவல்துறை என்ன பண்ணுது? இதெல்லாம் கேள்வி கேட்டு திருமாவளவன் வெளியே வரலாம்ல. வெளியே வந்து தலித்துகளை ஒருங்கிணைத்து ஒரு தலித்துகள் ஃபெடரேஷனாக நாற்பத்தி ரெண்டு தொகுதிகளை தனியாக நிற்கலாம்ல. திருமாவளவன், கிருஷ்ணசாமி போன்றவர்கள், ஜான் பாண்டியன் போன்றவர்கள் எல்லோரும் ஒற்றுமையாக சேர்ந்து, ஜெகன் போன்றவர்கள் ஒற்றுமையாக சேர்ந்து தலித்துக்கு நாற்பத்தி ரெண்டு தொகுதி இருக்கு. தனிமையாக வெற்றி பெற்றாலே தலித்துகள் இல்லாமல் ஆட்சி அமைக்க முடியாதுல்ல.
இல்லை, அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜாதி வேண்டான்னு சொல்கிறோம், நீங்களே வந்து தலித் தலைவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து நில்லுங்கன்னா தமிழகத்தில் தமிழகத்தில் ஜாதி இல்லாமல் பிரச்சனை இல்லை, எங்கே ஒன்று ஒரு சில இடத்துல இருக்குது. இப்போ எல்லாத்தையும் ஒன்றிணைத்தா இது ஒரு பெரிய ஜாதி பிரச்சனையை ஏற்படுத்துறது காரணமாக இருக்காதா?
யாரு சாதி இல்லைன்னு வேண்டான்னு சொல்றது? தேவேந்திர குல வேளாளர்கள் அதில் அடிமைப்பட்டு இருக்கோம், அதில் வெளியே வரணும்னு சொல்லிட்டு அந்த சமூக மக்கள் வெளியே வர்றதுக்கான ஒவ்வொரு வேலைகளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு சாதி வேண்டாம், எங்களுக்கு வந்து உங்களுடைய சலுகை வேண்டாம், எஸ்சின்னு ஒரு அடிமை வேண்டாம், நீ உனக்கு யாரு நான் அடிமை, நீ நானும் மனிதர்கள் தானே அப்படி என்று தேவேந்திர குல வேளாளர்கள் அவர்களுடைய ஒரு போராட்டத்தை வைத்து நாங்கள் பட்டியல் இனத்திலிருந்து வெளியேறுகிறோம் என்ற ஒரு இதை வச்சிருக்கிறாங்க. அது வெளியேறுற வரைக்கும் அவங்க எஸ்சி தான். அப்ப இந்த எஸ்சி தலைவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து எஸ்சியினுடைய சட்டமன்ற தேர்தலில் வந்து எஸ்சிக்கு தனி தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட எஸ்சி எஸ்டிக்கு நாற்பத்தி நாலு தொகுதி இருக்கு, எஸ்சிக்கு மட்டும் நாற்பத்தி ரெண்டு தொகுதி இருக்கு. இந்த நாற்பத்தி ரெண்டு தொகுதியில இந்த எஸ்சி அமைப்புகள்லாம் சேர்ந்து ஒன்றாக நின்று நாற்பத்தி ரெண்டு தொகுதியிலும் வெற்றி பெற்றால் நாற்பத்தி ரெண்டு தொகுதி எங்க போதும்? அவங்க தானே துணை முதல்வர் கேட்கலாம்ல.
இப்போ அதுல ஒரு தலைவர்களாக நின்று நாம் ஒன்றிணைந்து செயல்படுவோம்னு சொல்லணுங்கிறீங்க அவங்கள.
ஆமா, எல்லாம் ஒன்றிணைய வேண்டி தானே
இதற்கான வாய்ப்பு ஏற்படுமாங்கிறது
சார். இவனுங்க ஒன்றிணையலைன்னா இப்ப இவனுங்க பிரிக்கிறாங்கன்னு அர்த்தம். ஒவ்வொரு இப்ப கிருஷ்ணசாமி வந்து அந்த சைடு இந்த மக்களை பிரிச்சுக்கிட்டு, திருமாவளவன் இந்த சைடு இந்த மக்களை பிரிச்சுக்கிட்டு ஏன் சண்டை போடுறீங்க? திருமாவளவனும் கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன் போன்றவர்கள் பெரிய பெரிய தலைவர்கள்லாம் அதுல இருக்காங்க. எஸ்சிக்காக கஷ்டப்பட்டவங்க இருக்காங்க, எஸ்சிக்காக ஜெயில் எடுத்தவங்க இருக்கிறாங்க. இந்த பட்டியலின மக்களை அடிமைப்படுத்தினதுக்காக எத்தனையோ ஒரு ஜெயில ஜான் பாண்டியன்லாம் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினேழு வருஷம் இருந்திருக்காரு ஜெயில்ல.
இல்ல இப்ப
அவர் என்ன சொந்த விஷயத்துக்காக சண்டை போட்டுக்காரு?
இல்ல இப்ப நீங்க அந்த சமூகத்திலேயே எஸ்சிகள் இருக்கட்டும், அந்த பிரிவுகளுக்குள்ளேயே அவங்களுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லையே.
ம்
பறையர் சமூகமும் அந்த பள்ளர் சமூகமே பிரச்சனையா இருக்கு, எஸ்டி சமூகத்துல பிரச்சனை ஏற்படுது, அவங்களுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லையே.
ஆ
இப்ப நீங்க எப்படி நாற்பத்தி ரெண்டு பேரை சேர்க்க முடியும் நாற்பத்தி ரெண்டு தொகுதியில?
அதான் அதாவது இந்த இரண்டு சமூகத்துக்குள்ளும் ஒற்றுமை இருக்குது, தலைவர்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை. பறையர் பள்ளர் சக்கிலியர் சமூகத்துக்குள்ள ஒற்றுமை இருக்கு, தலைவர்களை இதை வந்து பிரித்தாளும் தன்மை பண்றாங்க. எனக்கு இத்தனை சீட்டு கொடு, நான் எம்பி ஆகணும், நான் எம்எல்ஏ ஆகணும், என் மக்கள் எப்படி போனா என்ன அப்படின்னு ஒரு பிரித்தாளும் தலைவர்கள் இருக்கிற வரைக்கும்.
இப்ப அங்கேதான் உங்களுக்கு பிரச்சனையே அங்கதான் இருக்குங்க.
ஆமா ஆமா, பிரித்தாளும் பிரச்சனை இருக்கிற வரைக்கும்
மக்கள் மேல எந்த ஒரு இதுவும் இல்லாம தான் நல்லா இருந்தா நினைக்கிற தலைவர்கள் அப்புறம் எப்படி இந்த சமூகத்தை காப்பாற்றுவாங்க?
அதனால இந்த எஸ்சி தலைவர்கள் கொலை நடக்கத்தான் செய்யும். இந்த எஸ்சி தலைவர்கள் வந்து அத்தனை பேரும் எத்தனை பேர் வந்தாலும் சரி, ஒற்றுமை இல்லாமல் இது நடக்காது.
இப்போ இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டார். திமுக அரசு வந்து இப்போ ஆணையரை மாற்றியுள்ளது. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது வந்து அது கொலை நடந்தது வந்து இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு, அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அது வந்து சட்டம் ரீதியாக சட்டம் தன் கடமையை செய்யும். ஆனால் காவல்துறை மாற்றுவது என்பது அது வந்து முதல்வருக்குரிய வழக்கு கைப்பழக்கங்கள். இப்போ மாற்றி இருக்கக்கூடிய
அருண் வந்து
சென்னை கமிஷனர் அருண் அவர்கள் வந்து ஒரு யங்ஸ்டேஜ், ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு ஆஃபீஸரு. போன கமிஷனரை விட இவர் கொஞ்சம் துணிஞ்சு எல்லா இடத்துக்கும் போவார், எல்லாத்தையும் மீட் பண்ணுவார். சட்ட ஒழுங்கு நிலையாக நேர்மையாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா சார், பாரதிய ஜனதா மாநில தலைவர் annamalai அவர்களுக்கும் அதிமுக பொது பொதுச் செயலாளரும் எதிர்கட்சி தலைவருமான எடப்பாடிக்கான இந்த வார்த்தை போர்கள் மேலும் மேலும் முற்றிக்கிட்டே இருக்கு. பார்த்தீங்கன்னா குறை சொல்லிக்கிட்டே அவங்க இவங்க சொல்றது, இவங்க அவங்கள சொல்றது, இது போல இது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இது எதற்கு?
அதாவது எடப்பாடி அவர்களுக்கு வந்து படிப்பு கம்மி தான். அவர் முதலமைச்சர் ஆனார், எப்படி ஆனார்னு இந்த தமிழக மக்களுக்கு தெரியும்.
இல்லை, நாலு வருஷம் வந்து படிப்பு இல்லைனாலும் நாலு வருஷம் அந்த ஆட்சியை வந்து நிறைவு செய்தார்.
எஸ், அல்ல படிப்பு கம்மி தான்,
சட்டம் ஒழுங்கை சரியாக வைத்திருந்தார்.
இல்லை இல்லை நான் படிப்பு கம்மி தான், இருந்தாலும் நல்ல மனிதர் தான். அவருக்கு வந்து மக்கள் வாக்களிச்சு வந்து அவர் வந்து முதலமைச்சர் ஆகலை, காலில் விழுந்து முதலமைச்சர் ஆனவர். நல்லா தெரிஞ்சுக்கணும். நீங்க ஒட்டுமொத்தமா ஜெயலலிதா அம்மையார் அவர்களுக்கு இரட்டலைக்கு தான் வாக்களிச்சாங்க. துரதிர்ஷ்டவசமாக அவர்கள் மரணத்திற்கு அப்புறம் சசிகலா காலில் விழுந்ததை இந்த மீடியா காமிச்சிச்சு, இந்த உலகம் பார்த்துச்சு, இந்த தமிழக மக்கள் பார்த்தார்கள். என்ன அதே மாதிரி ஐபிஎஸ் அவர்கள் அப்படி இல்லை. இப்போ ஒரு கான்ஸ்டபிள் ப்ரொமோஷன் வர்றதுக்கும் ஸ்டேட்டா பரீட்சை எழுதி ப்ரொமோஷன்ல வர்றதுக்கும் ரெண்டு போலீஸ் டிபார்ட்மெண்ட் தான். அத மாதிரி அரசியல்ல தன்னோட அறிவை நிலைநாட்டியவர் annamalai.
இல்ல, இவரு அவர் எடப்பாடி அவர்களே சொல்றாரு, நான் படிப்படியாக கீழ் மட்டத்திலே இருந்து இந்த கட்சிக்கு வந்து ஐம்பது ஆண்டு காலம் இருக்கேங்கிறார். நீங்க உடனடியா மூணு வருஷத்துல நேரடியா நியமிக்கப்பட்ட ஒரு தலைவர்.
நேரடியா நியமிக்கப்பட்டார்னா அந்த தகுதி இருக்கு அவருக்கு, அந்த அரவணைப்பு இருக்கு, பொலிட்டிக்கல் தெரியுது.
இல்ல, அடிப்படையா bjp வந்து ஒரு ஒரு உறுப்பினர் கூட இல்லாம நேரடியா தலைவராயிருக்கிறாரு, அதை தான் சொல்றாரு.
நேரடியா தலைவர் bjp ஆக்கப்பட்டது. அவரை அவரை கூப்பிட்டு, நீ தலைவருக்கு தகுதியான ஆளு, நீ ஒரு நேர்மையான ஆளு, நீ ஒரு உண்மையான ஆளு, நீ இந்த நாட்டை ஆளக்கூடிய தகுதி உள்ளவர் அப்படின்னு சொல்லிது மேலிடம் இந்த இளைஞனை ஒரு தமிழக கட்சிக்கு, தமிழ்நாட்டுக்கே தலைவராக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சி. அதுல வந்து அவர் விருப்பப்பட்டு தான் annamalai ஆக்குனாங்க. இவர் போய் லஞ்சம் கொடுத்தோ காசு கொடுத்தோ எனக்கு வேணும்னோ போயிட்டு இவர் போய் காலில் கையில உளுந்தோ கேட்கல.
ஓகேவா? அந்த பதவியை கட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அரசியலை எப்படி நாகரிகமாக நடந்திருக்கணும், எப்படி வாங்க போங்கன்னு பேசணும், எப்படி எல்லா தலைவர்களையும் அரவணைக்கணும், மரியாதை கொடுக்கணும். annamalai ஒருத்தர் தான் இந்த தமிழகத்துல எல்லோரையும் மரியாதையாக அழைக்கக்கூடிய ஒரு தலைவர்.
அப்படி எடப்பாடி எதுவும் மரியாதை இல்லாம எதுவும் சொல்லிட்டாரா?
இப்ப மரியாதை இல்லாம வா போன்னு பேசுறாரு அண்ணாமலைய, நீ உனக்கு என்ன தெரியும்னு பேசுறாரு.
இல்ல, அதே பேட்டியில பாத்தீங்கன்னா திரு annamalai அவர்கள் தான் பேசுறாரு.
இப்ப திரு annamalai முன்னாடி பேசிட்டு பின்னாடி வா போ நீன்னு பேசலாமா?
இல்ல, அப்ப அந்த அளவுக்கு அவர்கள் பாதிக்கும் அளவுக்கு
சரி, இப்ப நான் எடப்பாடியை பேசுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் சார்?
இல்ல, ஒரு வயசுல சின்னவர் அவர் annamalai சொல்லியிருக்கலாம்
நான் நான் மரியாதை இல்லாம எடப்பாடியை பேசுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? எங்களுக்கு பேச முடியும். ஆனா நாங்க என்ன நினைக்கிறோம்னா, ஒரு கட்சி தலைவர், முன்னாள் முதல்வர், தமிழ்நாட்டை தமிழர்களை ஆண்டவர் அப்படின்னு சொல்லி நாங்க நினைக்கிறோம்.
முதல்வர்.
ஏன்னா அத மாதிரி எங்க தலைவர் வந்து யாரையும் எடப்பாடி எந்த விதத்திலையும் வா போ நீ மரியாதை குறைவு இல்லாம பேசலையே. தப்பு பண்ணாங்க பேசினா, கொள்ளையடிச்சாங்க அவரை பேசுனாங்க. அரசியல்ல மக்கள் பணத்தை கொள்ளையடித்தவர்கள் எப்படி பேசுவாங்க? annamalai தலைவர் எந்த விதத்திலேயும் annamalai நிகருக்கு எடப்பாடி இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நேருக்கு நேரம் வந்து உட்கார வச்சு பேட்டி கேளுங்களேன்.
இல்ல இப்ப
annamalai அவர்கள்ட்டையும் எடப்பாடி நேருக்கு நேரா உட்காந்து பேசட்டுமே. ஒரு சின்ன சப்ஜெக்டை பேச சொல்லுங்க அண்ணா எடப்பாடிய. annamalai கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. இல்லைன்னா நீங்க எடப்பாடியை கேட்க சொல்லுங்க. எங்க எங்க annamalai தலைவர்
இல்ல நீங்க கொள்ளையடித்தாருங்கிறீங்களே, இப்ப பாத்தீங்கன்னா பிஜேபிலையும் பலர் மேல குற்றச்சாட்டுகள் எல்லாம் வருகுது. இப்ப அதை எப்படி பாருங்க, அவங்களாம் நீங்க கட்சி விட்டு உங்க கட்சியில இருந்து நீக்கிட்டாங்களா?
சார், பிஜேபியில சட்டப்பிரகாரம் நடவடிக்கை எடுங்கன்னு தான் நாங்க சொல்றோம். இப்ப எங்க தலைவர் என்ன சொல்றாரு, யாரா இருந்தாலும் சட்டப்படி நீங்க நடவடிக்கை எடுங்க. annamalai தலைவர் அதான் சொல்றாரு. ஊழல் இருக்கக்கூடாது, ஊழல் இல்லாம இந்த மக்களை நல்வழியில் ஆட்சி செய்யணும். தமிழகத்தில் சுகாதாரம் வேணும், தண்ணி வேணும், ரேஷன் கடையில் அரிசி பருப்பு நிலையாக கொடுக்க வேண்டும். அதனால ஏழை கண்ணீரை துடைக்க வேண்டும். ஒவ்வொரு இடத்துலையும் கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் modi ஆட்சியில என்னென்ன ஸ்கீமோ இருக்கு சார், நாற்பது லட்சம் கக்கூஸ் கட்டி கொடுத்துருக்கோம் சார். இந்த மக்களை பாதுகாக்கிறது bjp தான். அது annamalai தலைவர்கள் வந்து அண்ணாமலையை போல ஒரு தலைவர் வந்து தமிழ்நாட்டுக்கு கிடைச்சிச்சுன்னா வரக்கூடிய இருபத்தி ஆறில் ஆட்சி அமைத்தால் எங்களுடைய annamalai முதல்வர் ஆவார் என்ப நம்பிக்கையோடு நாங்கள் இந்த ஐநூறு நாட்கள் வேலை செய்கிறோம். கண்டிப்பாக வரக்கூடிய தேர்தலில் bjp ஆட்சி அமைக்கும், முதலமைச்சர் annamalai அவர்கள் என்பதை நான் தெரியப்படுத்துகிறேன்.
வணக்கம் சார், இவ்வளவு நேரம் உங்கள் நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
வணக்கம். n Tamil நேயர்களுக்கும் தொலைக்காட்சிக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. ஜெய்ஹிந்த்.